அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, பூமியில உள்ள புதையல்கள், பூமியில உள்ள அனைத்து பொருட்களும் என்னென்ன இருக்குன்னு நம்மளோட கண்ணை கொண்டே பார்க்கக்கூடிய செய்யறதுக்கு தேவையான மை, அந்த மை வித்தையை பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மை வித்தை வந்து பாத்தீங்கன்னா முற்றிலுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கருமுறை சார்ந்தது. அதனால இதை நாங்க இன்னும் முயற்சி பண்ணி பார்க்கல. கருமுறையை செய்யும் போது உங்களுக்கு ரொம்ப சீக்கிரம் பலன் கிடைக்கும், அதே சமயத்துல ஆபத்தும் இருக்கும். அதனால தகுந்த மேற்பார்வையோட இதை முயற்சி பண்ணி பாருங்க. இதுக்கு உங்களுக்கு தேவையானது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க முதல்ல அனுமார் பூஜை பண்ணி அனுமார் சித்தி பண்ண பிறகுதான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான பூஜை பண்ணணும். இதுக்கான பொருட்கள் என்னன்னு கேட்டீங்க, இப்ப நான் சொல்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரே அளவா எடுத்துக்கோங்க. ஜாதிக்காய், தும்பை செடி முழுவதுமா நீங்க எடுத்துக்கணும். அதாவது செடியில இருந்து அத்தனையுமே இன்க்ளூடிங் வேர் வரைக்குமே. மஞ்சள், விராலி மஞ்சள், துளசி, அந்த துளசியோட விதை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் கரிசலாங்கண்ணி, தேற்றான் கொட்டை, பசுவோட கண்ணு, இதுங்களா எடுத்துட்டு ஆமணக்கு எண்ணெய் ஊத்தி நீங்க வந்து பாத்தீங்கன்னா 6 மணி நேரம் அரைக்கணும். இந்த 6 மணி நேரமும் நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, தொடர்ச்சியா நீங்க வந்து பாத்தீங்கன்னா அஞ்சனாதேவி மந்திரத்தை சொல்லிட்டே அரைக்க வேண்டியது இருக்கும். இந்த பூஜை நீங்க பண்ண வேண்டியது என்னைக்குன்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது ஒரு பௌர்ணமியில நைட்டு 12 மணிக்கு நீங்க இந்த பூஜை பண்ணணும். பண்ணும்போது உடம்புல ட்ரெஸ் எல்லாம் பண்ண வேண்டியது இருக்கும். இந்த மையை நல்லா அரைச்சிட்ட பிறகு நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, நெத்தியில பொட்டு வச்சுட்டு நீங்க பூமியில பாத்தீங்கன்னா பூமியில உள்ள புதையல்கள் எதுவா இருந்தாலும், பூமி சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பொருளா இருந்தாலுமே உங்க கண்ணுக்கு நல்லா தெரிய ஆரம்பிக்கும். ஆனா பசுவோட கண் எடுக்கிறது மிகப்பெரிய பாவமான ஒரு விஷயம். தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டுமே இந்த பதிவை கொடுத்திருக்கோம். நன்றி.